வணக்கம். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறது காலத்தால அழிக்க முடியாத, தலைமுறைகளை தாண்டி இன்னைக்கும் நம்மள உத்வேகப்படுத்துற ஒரு நெருப்பு குரலை பத்தி தான். ஆமாங்க, மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரோட அந்த ஆற்றல் மிக்க உலகத்துக்குள்ள நாம இப்ப போக போறோம்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அடடா, இந்த ஒரு வரி போதுமே பாரதியார் யாருன்னு சொல்றதுக்கு. அவரோட மொத்த ஆளுமையையும் அவர் நமக்கு விட்டுட்டு போன செய்தியையும் இந்த ஒரு வரியில புரிஞ்சுக்கலாம். அதுதான் அசைக்க முடியாத தைரியம்.
சரி, இந்த மாபெரும் கவிஞரோட புரட்சிய நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அவர் வாழ்ந்த காலத்தையும் அந்த மனிதரையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க பார்க்கலாம். அப்போ யார் இந்த பாரதியார்? அவர் வெறும் ஒரு கவிஞர் மட்டும்தானா? இல்லவே இல்ல. அவர் ஒரு புரட்சி கவிஞர், ஒரு விடுதலை போராட்ட வீரர், ஒரு சமூக சீர்திருத்தவாதி. சொல்லப்போனா தமிழ் இலக்கியத்துக்கும் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கும் புதுசா நெருப்பு பத்த வச்சவர் அவர்தான்.
பாரதியாரோட வாழ்க்கை வெறும் முப்பத்தெட்டு வருஷம்தான். ஆனா அதோட தாக்கம் ஒரு முழு சகாப்தத்துக்கு சமம். பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல எட்டயபுரத்துல சுப்பிரமணியனா பிறந்தவர் வெறும் பதினோரு வயசுலயே தன்னோட கவிதை திறமையால பாரதிங்கிற பட்டத்தை வாங்குறார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல ஒரு பத்திரிகையாளரா மாறி தன்னோட பேனாவையே பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான ஒரு ஆயுதமா மாத்துறார். ஆனா ரொம்ப சின்ன வயசுலயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த எரி நட்சத்திரம் நம்மளை விட்டு மறைஞ்சிடுச்சு.
இப்போ அவரோட மரபுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம். பாரதியோட கவிதைகள் சும்மா ஏதோ இலக்கியம் மட்டும் கிடையாதுங்க. அது ஒவ்வொன்னும் விடுதலைக்கான ஆயுதங்கள்.
ஆமா, நிஜமாவே அவரோட வார்த்தைகள் தான் சுதந்திர போராட்ட நெருப்புக்கு எரிபொருளா இருந்துச்சு. அது வரைக்கும் உறங்கிக்கிட்டு இருந்த ஒரு தேசத்தோட ஆன்மாவை தட்டி எழுப்பி போராடு அப்படின்னு சொல்லுச்சு.
வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். இது வெறும் பாட்டு வரி இல்ல. அடிமைப்பட்டு கிடந்த லட்சக்கணக்கான மக்களோட ரத்த நாளங்கள்ல பாஞ்ச ஒரு மந்திரம் இது. எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீரர்களோட போர்க்குரலா இது மாறுச்சு.
இங்கதான் பாரதியோட பார்வை தனிச்சு நிக்குது. யோசிச்சு பாருங்க, சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே அது கிடைச்சிட்டா எப்படி இருக்கும்னு ஒரு கொண்டாட்ட பாட்டு எழுதுறாரு. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. இது ஒரு கற்பனை இல்ல, இது மக்களுக்கு ஒரு லட்சியத்தை கொடுத்து போராடுறதுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொடுத்தது.
ஆனா பாரதியோட போராட்டம் வெறும் அரசியல் சுதந்திரத்தோட நின்னுடல. சமூக விடுதலைக்காகவும் ஒரு சிங்க மாதிரி கர்ஜிச்சார்.
அந்த காலத்துல பொண்ணுங்க வீட்டுக்குள்ளேயே முடக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா பாரதியோட கனவு என்ன தெரியுமா? பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். என்ன ஒரு புரட்சிகரமான பார்வை! ஒரு பக்கம் அடுப்பூதும் பெண்கள், இன்னொரு பக்கம் பாரதியோட கனவுல சட்டம் இயற்றும் பெண்கள். இதுதான் அவர் உருவாக்க நினைச்ச ஒரு புது உலகம்.
அவரோட சீர்திருத்தம் ஒரே ஒரு விஷயத்தோட மட்டும் நிக்கல. அவர் எல்லா பக்கமும் சண்டை போட்டாரு. சாதி அமைப்ப சும்மா வார்த்தையால மட்டும் எதிர்க்கல, தன்னோட பூணூலையே கழட்டி எரிஞ்சு செயல்லையும் எதிர்த்தாரு. பெண்கள் உரிமைக்காகவும் எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும்னு அவரோட குரல் ஓங்கி ஒலிச்சுது.
அவரோட சீர்திருத்த எண்ணம் நம்ம மொழி, நம்ம கலாச்சார பெருமையையும் உள்ளடக்கினதுதான். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோன்னு பாடி தமிழ் மேல நமக்கெல்லாம் இருக்கிற பற்ற இன்னும் ஆழமாக்கினார்.
சரி, இப்போ அவரோட வாழ்க்கையோட இன்னொரு பக்கத்தை கொஞ்சம் பார்க்கலாம். அவர் சந்திச்ச மிகப்பெரிய சவால்களை பத்தி பேசலாம்.
இவ்வளவு புரட்சிகரமான கவிதைகளை எழுதின அந்த மாபெரும் கவிஞர் தன்னோட வாழ்க்கை முழுக்க கடுமையான வறுமையிலையும் கஷ்டத்திலையும் தான் வாழ்ந்தாரு.
ஆனா ஒண்ணு, அந்த வறுமையால அவரோட ஆன்மாவை கொஞ்சம் கூட தொட முடியல. அவரோட கொள்கைகளையோ அந்த கவிதை நெருப்பையோ ஒரு நாளும் அணைக்க முடியல. இந்த சூழ்நிலையும் அந்த புரட்சி குரலை நசுக்க முடியலங்கிறது தான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை.
அப்போ இன்னைக்கு பாரதி நம்ம கிட்ட எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கார், அவரோட அந்த அழியாத மரபு என்னன்னு பார்க்கலாம்.
தமிழ் இலக்கியத்துல பாரதி ரெண்டு பெரிய புரட்சிகளை பண்ணிருக்காரு. அது வரைக்கும் படிச்சவங்களுக்கு மட்டும் புரிஞ்ச கவிதைய புது கவிதை அப்படிங்கிற ஒரு புது வடிவம் மூலமா சாதாரண மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தாரு. அதே மாதிரி சந்திரிகையின் கதை மாதிரி படைப்புகள் மூலமா கதை சொல்ற நவீன உரைநடைக்கு ஒரு புது ஸ்டைலையே உருவாக்கி கொடுத்தார்.
அப்போ மொத்தமா பாரதியை எப்படி நாம ஞாபகம் வச்சுக்கலாம்? அவரு வெறும் கவிஞர் இல்ல. அவர் ஆங்கிலேயரை எதிர்த்த விடுதலையின் குரல், சாதியை எதிர்த்த அஞ்சா நெஞ்சு சீர்திருத்தவாதி, புது கவிதைக்கு வழிகாட்டின இலக்கிய முன்னோடி. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு வரைக்கும் நம்ம நரம்புகள்ல ஊறும் தமிழ் பெருமையோட அழியாத சின்னம்.
நூறு வருஷம் ஆனாலும் சரி, இன்னிக்கும் அவரோட வார்த்தைகள் லட்சக்கணக்கான மக்களுக்கு உத்வேகம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அவரோட தேவை இன்னிக்கும் நமக்கு இருக்கு.
சரி, இத முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. பாரதியோட எந்த கவிதை வரி உங்க வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு? யோசிச்சு பாருங்க.